ஹாய் வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சிக்கு வலிக்கிட்டோம் ரெண்டு பேரும். ஓகேவா? இந்த சரியான மழையிலேயே நாங்கள் கிளிநொச்சி வலிக்கிட்டோம் போகிறதுக்கு. கிறிசுக்கு இன்றைக்கு ஒரு கடையில் போய் பிரியாணி வாங்கி கொடுக்க போகிறோம். ஓகேவா? நாங்கள் அன்றைக்கு செய்து சாப்பிட்டோம் பிரியாணி. இப்போ ஸ்ரீலங்காவில் பிரியாணி ஃபஸ்ட் டைம் கடையில் வாங்கி சாப்பிட போகிறாரு. இன்றைக்கு வாங்கி கொடுக்க போகிறோம். வாங்கி கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அவர் சொல்லுவார். ஓகே, அந்த கடைக்கு தான் போகிறோம், வாங்க போகலாம்.
நண்பர்களே பாருங்கள், வட்டக்கச்சியில் செம்ம மழை. ஓகேவா? நாங்கள் இருக்கிற இடத்துல செம்ம மழை. கிறிஸ் போகிறாரு கூடிய பிடிச்சி கொண்டு. ஓகேவா? அங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி உண்டு, வாய்க்காலில் தண்ணி எப்படி போகுதுண்டு. அம்மா ஒரே பனி மூட்டமாக தான் இருக்குது நண்பர்களே. குடையும் இழுக்குது, காற்று ரொம்ப மோசங்க காற்று. ஓகே, இப்போ பஸ் ஏற இடத்துல வந்த சிவன் கோயிலில் வந்துட்டாச்சு. ஓகே பாருங்க, அங்கே பாருங்க, குடையை காற்று இழுக்குது, ரொம்ப மோசங்க. ஓகே, ஒரு மாதிரி பஸ் ஏறியாச்சு நண்பர்களே. பாருங்க பஸ்ஸுக்குள்ளே பாருங்க, பஸ்ஸுக்குள்ளேயே தண்ணி. ஓகேவா? பாருங்க உள்ளுக்கே தண்ணி. ஓகே பாருங்க தண்ணி. இப்போ கிளிநொச்சி வந்தாச்சு, ஒரு மாதிரி கிளிநொச்சி வந்தாச்சு. கிளிநொச்சியில் பாருங்க, கிளிநொச்சிலேயும் மழை தான், வட்டக்கச்சிலேயும் மழை, கிளிநொச்சிலேயும் மழை, சும்மா மழை. இங்கே ஐயோ போறாரு கிறிஸ். ஓகேவா? ஒரு மாதிரி அவரை சிக்கன் கடைக்கு கூட்டி போகலாம்னு பார்த்தா சைவ கடைக்கு கூட்டு வந்தாச்சு. ஓகேவா? பிரியாணி சாப்பிட்லாமான்ட்டு, சைவ சாப்பாடு எப்படி இருக்குன்ட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்க போகிறேன். இங்கே வந்து அப்பளம் மிளகாய் வச்சுருக்காங்க. ஓகே, எனக்கும் அவருக்கும் வச்சுருக்காங்க. இங்கே பிரியாணி போட்டு சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்
இங்கே பிரியாணி ஒரு மாதிரி தான் இருக்குது. சைவ பிரியாணி நான் சாப்பிட்டதில்லை. இங்கால அவருக்கு போட்டு சாப்பிட சொல்லி சொன்னாங்க. அப்போ நாங்கள் போட்டு சாப்பிட்றோம். ஓகேவா? சைவ சாப்பாடு பிரியாணி, சைவ பிரியாணி நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், சைவ பிரியாணி நான் சாப்பிட்டது கிடையாது. இப்படி தான் இருக்கும். மரக்கறி இந்த பார்த்தீங்களா, கீரை, வெண்டைக்காய், வாழைக்காய் குழம்பு போல், பருப்பு, பருப்பு சாதம். இங்கால வந்து கடலைன்னு ஒன்று தெரியல.
வித்தியாசமாக இருக்கு.
என்ன ரேட்டு வடிவக்கண்டு
இது வெண்டைக்காய். ஓகே, வெண்டைக்காய் குழம்பு. ஓகேவா? ஓகே.
இது வெண்டைக்காய் குழம்பு.
அவருக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. பிரியாணி சைவ பிரியாணின்னு சொன்னோன்னே சிக்கன் பிரியாணிக்கு ஆர்வம் போனால் சைவ பிரியாணி சாப்பிட்டோம். சாப்பிட்றாரு, எப்படி என்ன எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாரோ தெரியலை.
எல்லாத்துலேயும் தொட்டு சாப்பிடு.
ஓகே, எனக்கு தடுமன். சாப்பிட்றாரு, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றாரு. ம் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு.
எப்படி ஓகேவா?
ஓகேப்பா, சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு.
சாப்பிடலாம். ஓகே,
அப்போ நோ ப்ராப்ளம்.
ஓகே,
ஓகே, இங்கெல்லாம் ஆள் ஒரு மாதிரி சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாரு.
நல்லா இருக்கு, சாப்பிடலாம்.
ஓகே, நானும்
வணக்கம் நண்பர்களே, நாங்கள் பிரியாணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனோம். அங்கே சைவ உணவகத்துக்கு தான் இருந்தது. அசைவம் போனோம், நான்வெஜ்ஜுக்கு போனோம். நான்வெஜ் கடை பூட்டிகிட்டு இருக்கு. ஸோ நான் நான்வெஜ்ஜு போட்டுட்டு இருக்கோம்.
பெருசாக
வெஜ்ஜுக்கு போனேன். வெஜ்ஜு போனாங்கன்னா பிரியாணி சொன்னாங்க. என்னடா வெஜ்ஜில் என்னடா பிரியாணி இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க புதுசாக ஒரு பிரியாணி வச்சுருந்தாங்க. ஸோ சரி சாப்பிட்டேன். அது மார்க் எவ்வளோ கொடுக்கலாம் பார்த்தா ஒரு நூறுக்கு ஒரு நாற்பது கொடுக்கலாம், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே அவ்வளோலாம் ஒர்த்து இல்லை அந்த சாப்பாடு.
சாப்பாடு உண்மை எப்படி இருக்கும்?
சாப்பாடு வந்து அதான் நூறுக்கு நாற்பது பர்சன்டேஜ் சாப்பிட்லாம், அவ்வளோதான். அவ்வளோதான் ஒர்த்து, அதுக்கு மேலே கிடையாதுங்க. அது விலை பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி வந்து முந்நூறுரூபா, ரெண்டு பிரியாணி அறநூறுபா கொடுத்து சாப்பிட்டு வந்தோம்.
அந்த சைவ உணவுட படியா
ஆமாம், சைவம் தான் அது, சைவ பிரியாணி தான் சாப்பிட்டு தான் வந்தோம்.
சைவ பிரியாணி
சைவ பிரியாணி தான்டா இது.
சைவ பிரியாணி முந்நூறு ரூபாய், அதே சிக்கன் பிரியாணினா ஆயிரத்தி ரெண்டாயிரம் போறாங்க.
ம், அப்படியா? சரி, அது அதுதான் ரேட்டு கொஞ்சம் அது அதிகம்.
சொல்ல வடி
கடை பூட்டி இருக்குங்க இங்கே நிறைய கடை.
மழை நேரம் தானே, ஒரே வெள்ளமா இருக்கு.
மழை நேரம்னால சைக்ளோன் இல்லை, அதனால எல்லா கடை பூட்டி இருக்கு. சரி, இருக்கிறது சாப்பிட்டு கேட்டால் அதனால சாப்பிட்டேன். சரிங்க பாப்போம்.
பூங்காக்கு போறேன்,
இப்போ நாங்கள் பூங்கா போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு பூட்டி இருந்தால் வேறு என்ன வீடியோஸ் தேடி போடுவோம்.
அங்க பூட்டி இருக்காரு.
ஸோ பூட்டல அப்படின்னா பூங்கா வீடியோஸ் கிடைக்கும். ஓகேவா?
நண்பர்களே பூங்கா பூட்டு ஓகேவா? மழை டைம் பூங்கா பூட்டு அப்படியே வீட்டை போகிறோம் பாருங்க. இது வந்து காக்கடை சந்தியில் ஓகேவா? காக்கடை சந்தி அந்த குளக்கட்டில் பாருங்க எவ்வளோ வெள்ளம் இதெல்லாம் தண்ணி எல்லாம் இருந்தது. இப்போ மழைக்கு பாருங்க குளம் மாதிரி போகுது, குளம் கடல் மாதிரி தண்ணி. அம்மா சுண்டு பாருங்க, இப்போ பாருங்க ரெண்டு பக்கம் தண்ணின்னா அந்த மாதிரி தண்ணி. ஓகே, மழையும் வேற. இப்படிதான் இருக்கு நண்பர்களே ஸ்ரீலங்கால அங்கால பக்கம் வவுனியா அங்கால ஓகேவா? இங்கால ஆள் ரொம்ப நடுங்குது, குளிர் ஓகேவா? ரொம்ப மோசமா இருக்கு நண்பர்களே. இங்கால பாருங்க வயல்ல வயல்ல கூட தண்ணி. அம்மா சொன்னாங்க பாருங்க, அம்மா சொல்றோன்னா வயல் வச்சிருக்கவங்களுக்கு நல்லா தான். ஆனாலும் இப்படி வெள்ளம் அடிச்சுச்சுன்னா வயலெல்லாம் நாசமா போயிடும் நண்பர்களே. ஆனால் இந்த முறை கொஞ்சம் பரவாயில்லை, கிளிநொச்சி பக்கம் கொஞ்சம் கம்மி தான் வெள்ளம் ஓகேவா? தண்ணி பெருசாக வந்து கிடையாது. மழை அடித்தோன்னு தான் தண்ணி இப்படி வருது. கிளிநொச்சியில் கொஞ்சம் பரவாயில்லை ஓகேவா? பாருங்க பச்சை பசேரன் இருக்குல்ல அந்த இடமெல்லாம். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா பன்னங்கண்டி வட்டக்கச்சி பன்னங்கண்டி ஆஞ்சநேயர் கோயில் அடி தெரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதெல்லாம் தண்ணியே இல்லாமல் இருந்தது நாங்கெல்லாம் பார்க்கும்போது. தண்ணியை பாருங்க, அம்மா சுண்டு குளம் மாதிரி இருக்கு நண்பர்களே, குளம் மாதிரி இருக்குது. இதெல்லாம் தண்ணியே இல்லைப்பா, காடு ஓகேவா? இது இன்னும் குளம் மாதிரி இருக்குது. இதுல முதலையெல்லாம் நிற்கும். அம்மா சுண்டு தண்ணியே இல்லாமல் இருந்த இடம்லாம் தண்ணி. எப்பா கடவுளே, ஐயோ எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பர்களே. தாக்கும் போல இதுக்குள்ள போனா ரொம்ப மோசமா இருக்குது. பாருங்க, பார்த்து கொண்டே வாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடமெல்லாம். இதுல தண்ணியே இல்லை, குளம் மாதிரி இருக்கு, குளம் கடல் மாதிரி இருக்குங்க. சொல்லி வேலை இல்லை போங்க. அம்மா சுண்டு.
நண்பர்களே, நேற்று கிளிநொச்சி போனோம் ஓகேவா? கிறிஸுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு பூங்காக்கு போகலாம், கிளிநொச்சி சுற்றி காட்டலாம் அப்படின்ட்டு வேறு எல்லா இடம் பார்த்தா, ஜாப்னா பார்த்தாரு, கொழும்பு பார்த்தாரு. ஆனால் கிளிநொச்சியில் இருக்கிற அந்த ரெண்டு மூணு பிளேஸ் பார்க்கல ஆள். அதனால் சுற்றி காட்டலாம்னு கூப்பிட்டு போனேன். ஆனால் வந்து கடையெல்லாமே இழுத்து மூடி சரியான காற்றுங்க. காற்றுனா செம்ம காற்று, குடை பிடிச்சா கூட குடையை இழுக்குது ஓகேவா. அப்படி கிறிஸ் கொஞ்சம் போசனானபடியாக கொஞ்சம் பரவாயில்ல. ஆசை ஆசையாக கூப்பிட்டு போனேன். கடைசியாக அவருக்கு நான் போன மாதிரி பிரியாணி வாங்கி கொடுத்தேன். பிரியாணி வந்து சைவ ஹோட்டலுக்கு தான் போனேன் ஓகேவா. வேறு வந்து சிக்கன் கடை வந்து எதுவுமே கிடையாது, சைவ கடை தான் இருந்தது. சிக்கன் கடையெல்லாம் பூட்டு, ஒரே காற்று தண்ணி போகுதுன்னப்போ தண்ணி வர்றபடியாக கடையெல்லாம் பூட்டு, எல்லா கடையும் பூட்டு, ஒரு சில கடை தான் திறந்து வச்சுருந்தாங்க ஓகேவா. அடுத்தது வார வழியில் பார்க்க மாட்டீங்க, வார வழியில் அப்படியே ரோடெலாம் தண்ணி தான். அம்மா தண்ணி அந்த குளத்துல வந்து வெயிலுக்கு வத்தி இருந்ததெல்லாம் மழை வந்தோன்னா ரொம்ப இந்த இடுப்பளவும் அப்படி தண்ணி நிற்கிது நண்பர்களே. ரொம்ப மோசமாக இருக்குது ஸ்ரீலங்காவில். கிளிநொச்சி யாழ்ப்பாணம் கொஞ்சம் வெள்ளம் கம்மி. ஆனால் வந்து அங்கால பக்கம் வவுனியா, மட்டக்களப்பு, நுவரெலியா, கண்டி, மாத்தளை, கொழும்பு எல்லாமே ரொம்ப சிக்கலான இதில் இருக்குது நண்பர்கள் ஓகேவா. நேற்று முந்தின நாளாக சும்மா மழை விடாமல் பெஞ்சிருந்து இப்போ கூட தூரி கொண்டு தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் செம்ம மழையாக இருக்கும் ஓகேவா. இன்றைக்கும் நாளைக்கும் செம்ம மழை. ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க அவதானமா இறங்கி ஓகேவா. நேற்று ஏன்டா கிளிநொச்சி போகணுன்னு இருந்துச்சு, போயிட்டு போனேன். இந்த போ இந்த நான் வச்சிருக்க போனேன் கீழே போட்டு ரொம்ப டென்ஷன் ஆகி வீடியோஸ் ஒழுங்கா எடுக்க முடியாம வந்து இப்போ நேற்று நைட்டு வந்து கரண்ட் எங்கட விட்ட கரண்ட் இப்போ எங்களோட இடத்துல எங்களோட ஊரில் கரண்ட் நின்றுட்டுது. ஆனால் வந்து தே தேக்க மரம் ஒன்று இருந்தது. அந்த தேக்க மரம் அப்படியே வந்து சரிஞ்சு கீழே விழுந்துருச்சு ஓகேவா. விழுந்து அந்த கேட் தகரம் எல்லாம் அப்படியே உடைஞ்சு போயிருச்சு ஓகே. அந்த தேக்க மரம் இவ்வளோ போசன் தேக்க மரமாக காற்றுக்கு அடித்த சூறாவளி காற்றுக்கு அப்படியே சரிஞ்சு விழுந்துருந்துச்சு. கரண்ட் ஒயரோட அப்படியே விழுந்துருந்துச்சு ஓகேவா. இப்போ கா இப்போ காலையில எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணியாச்சு. வாழை மரம் தென்னை மரம் எல்லாமே சரிஞ்சு போச்சு ஓகேவா. ஆனால் போன வருஷம் இப்படியெல்லாம் இல்லை. போன வருஷம் முதல் வருஷமெல்லாம் ரொம்ப இதாக இருந்தது, கம்மி. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப சொல்லவே தேவையில்லை, அப்படி ரொம்ப மோசமாக இருக்குது நண்பர்களே ஓகேவா. ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்க ரொம்ப பார்த்து சேஃபாக இருந்துக்கோங்க. அங்கே வவுனியா கங்கால இருக்கிறவங்க பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க, வெளியே போகாதீங்க, சேஃபாக இருந்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கிறவங்க பயப்படாதீங்க ஓகேவா. இந்த ஸ்ரீலங்கா அழியாது. ஆனால் என்ன செய்யறதுன்னு அந்த அடித்த மழைக்கு கொஞ்சம் கொஞ்சம் உயிர் உயிர் சேவ உயிர் ஆபத்துகள் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் இறப்பாங்க. அடுத்து அந்த வீடுகள்லாம் கொஞ்சம் நாசமாக வெள்ளம் அப்படிலாம் இருக்கும் தான் ஓகேவா. அதுக்கு பயப்படாதீங்க ஓகே நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோஸ் ஸ்ரீலங்காவில் என்ன இது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் டாட்டா. இங்கே பாருங்க குரங்குகளை. ஓகே குரங்கு இங்கே பாருங்க நண்பர்களே. எங்களோட தகரமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க ஓகேவா. அங்கே பாருங்க, அடித்த மழைக்கு அடித்த இதுக்கு தகரமெல்லாம் ஓகே. இந்த மரமெல்லாம் அப்படியே சரிஞ்சு மேலே இருந்த மரம் தான் ஓகேவா. அடித்து சரிஞ்சு விழுந்து இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு ஓகே.
எப்படி மூணு பேர் உட்காந்துருக்காங்கன்னு பாருங்க. ஓகேவா? அங்கே பாருங்க எப்படி தகரம் எப்படி இருக்குன்னு. ம் ரொம்ப மோசமாக தான் இருக்குது நண்பர்களே. ஒரே மழை வெயில், மழை தான், செம்ம மழை. ஓகேவா? அடித்த காற்றுக்கு சூறாவளிக்கு ம அந்த இதெல்லாம் இதாக போயிட்டுது.